ஹாய், பாடியநல்லூர் திருவிழா டே 5. இன்றைக்கி வந்து தெரு உபயம். அதனால் சொல்லிவிட்டு எங்கள் தெருவில் இருந்தும் பக்கத்து தெருவில் இருந்தும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் சாமி வரும் ஊர்வலம். அதனால் ரெண்டு தெருக்காரங்களும் அம்மனுக்கு சீர் எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்றைக்கி நைட்டு தேர் கிளம்பி நாளைக்கு காலைல வரும். நாளைக்கு விலாகில் தேரோட வீடியோவும் ஆட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள்.
குணா சாங் ஏதோ போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இன்றைக்கி திருவிழாவுக்கு கிளம்பும் போது போகிற வழியிலேயே சமோசா வாங்கிட்டு போயிட்டோம். சமோசாவும் பட்டாணியும்.
வாங்க.
இன்றைக்கி அம்மா கூட திருவிழாவில் ஆச்சி சித்திலாம் உட்காந்துருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போன சமோசா சுண்டல்லாம் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பட்டு என்ன பாட்டுன்னே தெரியாமையே வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டா. கச்சேரியும் கொஞ்சம் கலகலன்னு போயிட்டு இருந்தது. சரின்னு உட்காந்து கச்சேரி கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கூட்டம் கம்மியாச்சு. இன்னைக்கு ரொம்ப க்ரௌடு சண்டேனால. அதனால் உள்ளே ரொம்ப போகலை. கடை சைடெலாம் போனால் நஞ்சிட்டு தான் வெளியே வரணும்.
கொடுக்கும் ஊரு அது, நீரு குடிக்க காசு கொடுக்கும் ஊரு இது. உனக்கு சோறு
தனம்
வட்டமல்லி கல்லமல்லி பாரடி புள்ள போட்டு கேரடி புள்ள கல்லமல்லி
வாங்க வா, நம்ம வீட்ல வாங்கி வைப்போமா?
பத்திரமா பாத்துப்பியா?
வாங்கி
10 கிட்ட ஆனோடனே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. இதுதான் கூட்டம் கம்மி, இதை விட அப்படியே நச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு பட்டுக்கு ஏதாவது ஒரு சொப்பு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
உங்க கடையை வீடியோ எடுத்து போட போறோம்.
இன்னும் கொஞ்சம் சிரிப்பு, ஸ்மைல் ப்ளீஸ்.
இந்த திருவிழாவில் மெயினே வந்து பர்மா ஐட்டம் எல்லாமே இந்த திருவிழா உள்ளேயே கிடைக்கும் 13 நாளுமே. அது தவிர்த்து எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே எந்த டைம் வந்தாலும் ஈவினிங்கில் எப்போ வந்தாலுமே பர்மா ஐட்டம் எல்லாமே கிடைக்கும். மார்னிங்னால் இந்த மூலேசம் அதெல்லாம் இருக்கும். இப்போ மோலேசம் குடிக்கலாம் அப்படின்னு தான் வந்தோம். இப்போ திருவிழானால நைட்டும் ஃபுல்லாகவே அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த திருவிழாலேயே மோலேசம் கடை தான் இருக்கும்.
ஆ போடுங்க போடுங்க. நிறைய பேர் சாப்பிட்டு எடுக்கிறாங்கடா.
ஒன்றும் இல்லை, தேங்காய் பால், அரிசி மாவு, பாதாம் பிசின் அந்த இதெல்லாம் வச்சு தான் போடுவாங்க.
போடுங்கக்கா, சும்மா சூப்பரா போடுங்க.
இப்போ எல்லாம் பாகு ஊற்றிருக்காங்க.
பாதாம் பிசின் தான் எல்லாமே.
இல்ல இது
போட்டுக்க குளிருது. அதுவும் வீடியோ காய் காட்டுறாங்களாம்.
அது ஏன்டா கோவமா கட்டுற? இந்த ட்ரெஸ்ல அமுக்கி விட்டு கொழுக்கட்டை மாதிரியே இருக்காண்டா இவன். கொழுக்கட்டை கொழுக்கட்டை.
கோவிலுக்கு முன்னாடி அடி வாங்குறதுக்குனே வர.
பெத்த ஆத்தா.
அப்படியே ஃப்ரண்ட்லேருந்து சைடில் இந்த மருதாணிலாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
எவ்வளோடா? ஒரு கைக்கா?
வச்சு அங்கே போய் மருதாணி வைக்கலாம் போனோம். ஒரு குட்டி பாப்பா உட்காந்துக்கிட்டு இருந்தா. என்ன வச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக வந்து ரோஸ் செலக்ட் பண்ணியிருந்தேன்.
உனக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்துக்க.
ஆனால் என்னோடய கை வந்து ரொம்ப குழியாக இருந்தோடனே நடுவில் இருக்க அச்சு விழவே இல்லை. ரொம்ப போட்டு அழுத்து அழுத்துன்னு அழுத்தி பார்த்தா ஆனாலும் விழலை. அதுக்கப்புறம் அதுலேயே குட்டி இன்னொரு ஃப்ளவர் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டா. ஃபைனல் லுக்கு தான் நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாளைக்கும் பாப்பாவுக்கு ஃபங்க்ஷன்லாம் இருக்குது. அதனால்
மருதாணிலாம் வச்சுக்கிட்டோம் நானும் அக்காவும். அவள் இன்னும் சிம்பிளாக குட்டி குட்டியாக வச்சுக்கிட்டா. பட்டுக்கு இதெல்லாம் கையில் பார்த்தோன்னே வித்தியாசமாக இருந்தோன்னே திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டு இருந்தா என்னோடய கையை பிடிச்சி. அக்காவும் தான் அழகாக இருந்தது. அக்கா இன்னும் குட்டி குட்டியாக ஃபிங்கர்ஸில் தான் வச்சுருந்தா. இந்த அச்சு தான் வேணும்னு. இதுதான் அவளோட மெகந்தி லுக். அப்புறம் பட்டுக்கு ஒரு பியானோ மாதிரி பார்த்தோம், அது நல்லா இருந்தது.
பிங்க் கலர் கீழே இருக்கு பாரு.
சரின்னு சொல்லிட்டு அது இன்னொரு கடையில் பார்த்தோம், செட் ஆகலை.
கீழே பிங்க் கலர்,
வேற ஒரு கடைக்கு வந்து பார்க்கறதுக்கு வந்தோம்.
எல்லோக்கு கீழே
அதுக்குள்ளே டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க 10 மணிக்கெலாம்.
எல்லோ கீழே பிங்க் கலர் இல்லையே.
சரின்னு சொல்லிட்டு பத்துக்கு ஒரு பியானோவும் பபுள்ஸ் கேட்டு அடம் பிடிச்சிருந்தான்னு ஒரு பபுள்ஸும் வாங்கிட்டு அதோட கிளம்பிட்டோம்.
இது ஹாப்பியா உங்களுக்கு? நிறைய இருக்கு. போலாமா? போலாமா? பாய் சொல்லிருங்க. ஆச்சை கூப்பிட்டு போலாம். பாய் சொல்லுங்க.